ஹலோ மக்களே, இன்றைக்கி நாம் பாறை மீன் குழம்ப எடத்துவாயில் போய் தான் நாம் இன்றைக்கி சமைக்க போகிறோம். அது எப்படி சமைக்கிறோன்னு இப்போ பார்க்கலாம் வாங்க. நாம் இப்போது எடத்துவாய்க்கு பிரயாணம் பண்ணலாம். இப்போது நாம் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ் கூட எடத்துவாய்க்கு நாம் ட்ராவல் பண்ணுறோம். சூப்பராக எல்லோரும் நாங்கள் வண்டியில் போயிட்டு இருக்கிறோம். போகிற வழியில் வெட்டுக்காடு பீச்சு, அந்த பீச்சை பார்த்துட்டு போகலான்னு அங்கே நாங்கள் இறங்குனோம். பீச்சு பார்க்குறதற்கு சூப்பராக இருந்துச்சு. ரொம்பவே அழகாக ரம்யமாக அதிகாலையில் நாங்கள் போய் பார்த்தோம். சூப்பராக இருந்துச்சு. அப்படியே நாங்கள் எடத்துவாய்க்கும் வந்துட்டோம். இப்போது மீன் வாங்க சந்தைக்கு போகிறோம். எங்கே மீன் கிடைக்கிறதுன்னு சொல்லி ஒவ்வொரு இடமாக போய் பார்த்துட்டே இருக்கிறோம். மீனையும் பார்த்துட்டோம். 4 கிலோ பாறை மீனையும் வாங்கியாச்சு. சூப்பராக ஒரு பெரிய பாறை மீனை எடுத்து கையில் வச்சு காட்டுறோம். சூப்பராக இருக்குது பெரிய மீனை. இந்த மீனை தான் கட் பண்ணி பொரிக்கவும் சமைக்கவும் செய்ய போகிறோம். அங்கே இருந்த ஒரு நபர்கிட்ட கொடுத்து பாறை மீனை கட் பண்ண கொடுத்தாச்சு. அவர் அழகாக பாறை மீனோட தோல் செதில் எல்லாத்தையும் அழகாக எடுத்து நமக்காக சின்ன சின்ன துண்டுகளாக பீஸ் போட்டு அழகாக கட் பண்ணி தந்தார். பாருங்கள் என்ன சூப்பராக அவர் அதை கட் பண்ணார். அதனுடைய தோலெல்லாம் இழக்கிறதுக்கு ரொம்ப கடினமாக இருந்தது. ஒரு துணி வச்சு தான் அந்த தோலையெல்லாம் அழகாக அவர் எடுத்து நமக்காக ரொம்ப பிரயாசப்பட்டார். அழகாக கட் பண்ணி சின்ன சின்ன துண்டுகளாக அழகாக கட் பண்ணி நமக்காக தந்தார். இந்த மீன் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் கிடைச்சா வாங்கிக்கோங்க. இது போல் பெரிய மீன் வாங்கி சமைச்சு நம்ம சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைங்களுக்கும் எல்லாம் வாங்கி கொடுங்க. அவர் சின்ன சின்னதாக அழகாக கட் பண்ணி நமக்காக தலை செதில் எல்லாம் எடுத்து செவில் எல்லாத்தையும் எடுத்து தூர போட்டுட்டு துண்டுகளாக்கி நமக்கு தந்தார். அதை ஒரு நல்ல ஒரு கவரில் போட்டு பேக் பண்ணி அழகாக நம்மகிட்ட தந்துட்டார்.
நாங்களே கட் பண்ணலைன்னா அது முடியாது. எங்ககிட்ட அவர்கிட்ட இருக்கிற போல் கத்திகள் ஒன்றும் இல்லை. அதனால் அவர்கிட்ட கொடுத்து கட் பண்ணி வாங்கிட்டோம். அவர் அழகாக எங்களுக்கு சின்னதாக கட் பண்ணி அழகாக பேக் பண்ணி எங்ககிட்ட கொடுத்துட்டாரு. நாங்களும் அதை வாங்கிட்டு சமைக்கிறதற்கு நாங்கள் ரெடி ஆகிட்டோம். சமைக்கிறதுக்கு நிறைய இடத்த தேடி தேடி பார்த்தோம், ஒன்றும் கிடைக்கல. அப்புறமா கோயிலுக்குள்ளாடி ஒரு இடம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. பாருங்கள், இதான் எடத்துவா என்ன ஒரு அழகான கோயில். இங்கே தான் நாங்கள் வந்து சமைக்கிறதுக்கு வந்திருக்கிறோம். இப்போ மீன் வாங்கிட்டு நாம் சமைக்கிறதுக்குள்ள இடத்த பார்க்குறதுக்காக போயிட்டு இருக்கிறோம். கோயிலுக்குள்ளாடி எங்களுக்கு ஒரு இடம் கிடச்சிது. சின்ன சின்ன துண்டுகளாக வாங்கிட்டு வந்த மீனை நல்லா கழுகி எடுத்தாச்சு. அதனுடைய ரத்தம் எல்லாமே போகிற மாதிரி நீட்டாக கழுகி நாங்கள் எடுத்துட்டோம். 2-3 தண்ணி நாம் கழுகுனாதான் அதனுடைய அந்த ரத்தமெல்லாம் மாறி போகும். அப்போ தான் நமக்கு சமைக்கிறதுக்கும் சூப்பராக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். மீனை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துட்டோம். இப்போது அது கூட தக்காளி, பச்சை மிளகு எல்லாத்தையும் சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி போட்டுட்டோம். அடுப்பை பற்ற வச்சுட்டோம். இப்போது மண் சட்டியில் தான் நாம் மீன் குழம்பு வைக்க போகிறோம். மண் சட்டி வச்சிட்டோம். அது கூட தேங்காய் எண்ணெயும் நாம் ஊற்றிட்டோம். தேவையான கடுகு நாம் அதில் போட்டுட்டோம். அது கூடவே கொஞ்சமாக கறிவேப்பிலை போட்டுட்டோம். அப்புறமா நறுக்கி வச்ச சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், கொஞ்சம் பூண்டு இது எல்லாத்தையும் சேர்த்து நாம் வதக்கி குழம்பு வைக்கும்போது அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி நீங்கள் ஒரு முறை வச்சு பாருங்கள், அதனுடைய டேஸ்ட்டே வேறு லெவல். நல்லா கிளறி கொஞ்சம் அது வதங்கட்டும். வதங்கின பிற்பாடு நாம் நறுக்கி வச்சிருக்கக்கூடிய தக்காளியையும் பச்சை மிளகையும் அது கூடவே சேர்த்து நாம் வதக்கிக்கலாம். அதை நல்லா வதக்கி எடுத்துக்கணும். அந்த தக்காளி மசங்குற வரைக்கும் நாம் வதக்கி எடுத்துக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்கும். அதுவும் தேங்காய் எண்ணெயில் நாம் சமைக்கிறோம், சுவை அதிகமாக இருக்கும். அப்புறமா நம்ம புளி கரைசல் தண்ணீரில் நம்ம மல்லிப்பொடி, மிளகாய் பொடி, ஜீரகப்பொடி, வத்தல் பொடி இதெல்லாத்தையும் சேர்த்து நம்ம மீனையும் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம். அந்த மிக்ஸ் பண்ணி வச்ச அந்த புளிக்கரைசல் மசாலாவை அந்த வறுத்தெடுத்த உள்ளி, தக்காளி இது கூட நாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி நல்லா கொதிக்க விடணும். தேவையான அளவு உப்பையும் நாம் போட்டுக்கலாம். இப்போது நாம் அந்த மசாலா தண்ணியையும் சேர்த்து ஊற்றிக்கலாம்.
தீ நல்லா வச்சுக்கணும். அப்புறமா நம்ம தேங்காய் அரைச்சி எடுத்த அந்த விழுதையும் அது கூட போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இப்போ கம கமக்க பாறை மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பராக ஒரு துண்டு கூட பிரியாமல் என்ன ஒரு சூப்பராக கலர்ஃபுல்லாக நம்ம வீட்டில் வைக்கிற மீன் குழம்பை விடவும் செம்ம டேஸ்டான மீன் குழம்பு நாம் ரெடி பண்ணிட்டோம். சாப்பிடும்போது அவ்வளவு டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் சூப்பராக சமைச்சி சாப்பிட்றதுல அது ஒரு தனி சுவை தான். இப்போ நாம் மீன் குழம்பு ரெடி பண்ணிட்டோம். இப்போ வாங்க நாம் கம கமக்க மீன் குழம்பு சாப்பாடு சாப்பிடலாம். இந்த பாறை மீன் வச்சே நாங்கள் மீன் பொரிச்சிருக்கிறோம், ஆம்லேட் போட்டிருக்கிறோம். இப்போ இலை போட்டு சூப்பராக நாம் சாப்பிட போகிறோம். எல்லாருக்கும் இலையில் சாப்பாடை வச்சு நல்லா சாப்பிட்டு எங்களுடைய அந்த எடத்துவா ட்ரிப்பை நாங்கள் முடிக்க போகிறோம். கமகமக்கிற மீன் குழம்பு, பாறை மீன் குழம்பு. இந்த பாறை மீன் குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சோத்தில் அப்படி பாறை மீன் குழம்பும் ஊற்றி ஒரு துண்டு மீனை வச்சு அப்படியே எடுத்து வாயில் போட்டு சாப்பிட்டா அப்படி இருக்கும். டேஸ்ட்டு அவ்வளவு செம்மையாக இருக்கும். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.